அப்பளம் பெரிய அப்பளம் சின்ன அப்பளம். பாலு,
பாப்பா பாப்பா
தினம் என்ன பார்த்து ஒய் ஒயின்னு ஆறு அடிக்கிறத விட இந்த அப்பளத்தை வாங்கி ருசி பார்க்கலாம்ல.
குடி பாத்துறேன்.
கையில காசு வாயில அப்பளம்.
யார் இவ? காலையில இருந்து ஒரு ரூபாய் கூட போனி ஆகல. இந்த லட்சணத்துல உங்க அப்பளத்தை வாங்கி நாங்க வாயில வைக்கணுமோ? மூஞ்சி மோர்கட்டை பாரு. மூஞ்சி அவ்வளவு அழகா இருக்குன்னு சொன்னேன். ஐயோ என்ன ஆட்டோ டான்ஸ் ஆடுது? எடு எடு, அரை லிட்டர் தான் போட்டு வந்தேன்.
நீ அப்பளம் வாங்குறேன்னு சொல்லி நான் கூட எடுத்துக்கிறேன்.
கேளு. அட வாங்குறேன், எடு. அட எடு, அட எடுடா. அப்பா, என் ஆட்டோ தப்பிச்சது. நான் தெரியாம தான் கேக்குறேன்.
ம்
மேல அப்பளத்தை வச்சு கீழே பாம்பு வச்சிருக்கியா?
யோ, என் பழப்ப கெடுத்துறாதையா. அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா. பாலு பாலு, அப்பளம் வாங்கி போனி பண்ணு பாலு.
சரி சரி, சாம்பிள் கூட பாக்கலாம். அப்பளம் சிறுசா இருக்கு.
சூடுபட்ட உப்பிடும்.
ஏற்கனவே என்ன விட ராக்கெட்ல போயிட்டு இருக்கு. இன்னும் இதை பொறிக்கிறதுக்கு அதை வர வாங்குவாங்களாக்கும்.
இந்த அப்பளத்திற்கு எண்ணெய் தேவையில்லை, கேஸ் தேவையில்லை, சூடுபட்டாலே உப்பிவிடும்.
அவ்வளவு பேசலாம்.
பின்ன என்ன நினைச்ச, நெருப்பட்டி இருக்கா?
இருக்கே. ஒரு குச்சி தானே இருக்கு.
அது போதும், கொளுத்தி அப்பளத்துல காட்டு, நீ அசந்துருவ. இந்த கூட மேல ஆன.
ஐயோ எவ்வளவு பெருசாகுது.
ஆ, தொடாத, நொறுங்கிடும். புட்டு வாயில போட்டினா தானா கரைஞ்சு உள்ள போயிடும்.
ஐயோ, பிராந்தி கிடைக்கிட்டாலும் சவாரி பிடிக்கலாம்னா இங்கேயும் போட்டு சேட்டாவா?
ஏய்,
ஐயோ நான் ஒன்னும் சொல்லலாமா? என்ன நானே பிணாத்திக்கிறேன். தாய் குளத்தோட மோத முடியுமா? அது என்ன வேர்க்கடலையா? சாப்பிடு சாப்பிடு, காந்தி கூட அதைத்தான் சாப்பிட்டாராம்.
ஐயோ,
ஐயோ ராமா,
என்ன ஆச்சு?
ஆயில் தீர்ந்து போச்சு.
அதுக்குள்ளேயே ஆயில் தீர்ந்து போச்சு.
ஒரு சொட்டு இருந்துச்சுன்னா ஒரு செருப்பால் அடி. வேணாம் வேணாம், ஏன் செருப்பால் நானே அடிச்சுக்கிறேன்.
ம்
என்னைக்கு நீங்க ஆட்டோ ஓட்ட வந்தீங்களோ அன்னையில இருந்து பெட்ரோல் கிடைக்கல, டீசல் கிடைக்கல, எல்லாமே கிடைக்கல.
ஆக பொம்பளையால உன் தொழில் அஃபெக்ட் ஆயிடுச்சுங்கிற.
அதுல என்ன சந்தேகம்?
அத நான் ஈடு கட்டுறேன்.
எப்படி
உனக்கு ஒரு பார்ட் டைம் வேலை கொடுக்குறேன், செய்றியா?
பாப்பா?
வந்துட்டியா?
வராம இருப்பானா?
அடங்கொப்புறானே, இது என்ன சர்க்கஸ் பப்புன் மாதிரி டிரஸ்?
என்ன சொன்னா பப்புனா? அப்பளத்துக்கு மாவு உருட்ட வந்திருக்கானே அப்படின்னு நீ சாதாரண நினைக்காத. ஒரு வருஷமா கஷ்டப்பட்டதுல கிடைச்சது இது.
ஒரு வருஷம் கஷ்டப்பட்டியா?
ஏ
அப்படியா? முதல்ல இந்த Dress கழட்டு.
ஐயோ அசிங்கமா இருக்குமே.
அதுக்கு இல்லையா, மாவு பரட்டும் போது அப்பளம் உருட்டும் போது இந்த Dress அழுக்கா போயிடும் இல்லையா, அதுக்காக தான் அரை டிராயர் போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா அப்பள குழவைய புடிச்சுக்கிட்டு அப்படி இப்படி அப்படி இப்படி உருட்டினா இல்லையா, ரவுண்டா அழகா வரியா போறியா?
ஓ அப்பளம் அமிங்கிருமா?
பாலு, இப்ப நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
ஏ குட்டி, வர்றியா?
வர்றது தானே இருக்கேன், தாராளமா ஏறலாம்.
ஏறலாமா?
இப்பதான் புரியுது, பொம்பளை வேஷம் போட்டா தான் ஏறணுங்கிறாங்க ஆட்டோவுல. நல்ல கிராக்கி அமைக்கிறேன். அப்பா நூறு ரூபா வந்துருச்சு. நீங்க சூடற வரைக்கும் சுத்துனீங்களா? நல்லா சுத்தியாச்சு. ஐயோ அப்பா என்ன குளிரு. என் புருஷன் ஒரு குடியார, அவன் புட்டிய தொட்டான்னா அடுத்தபடி அந்த குட்டிய தொடணும். சீக்கிரம் நூறு ரூபாய் எடுங்க.
குட்டி சும்மா கும்முன்னு இருக்கியே.
என்ன குட்டின்னு பேசுறா? நம்பிட்டானா? வம்பா போயிருமே, மாட்டிக்கிட்டோமா? காசுடியா, சீக்கிரம் வீட்டு போனோம்.
காசா?
கையடியா, என்ன காசு கொடுக்காம கைய போடுற?
வாடி. ஏய், கருப்பா இருந்தாலும் கட்டழகிடி நீ.
ஐயோ கருப்பா இருக்கனா? எம்மா அழகி, ஐயோ ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஆய்
ஐயோ எம்மா, ஐயோ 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 எம்மா, ஐயோ ஐயா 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 விட்டுருப்பா, சொன்னா கேளு.
ஆய், ஓடி குடிக்காத, போதை தெளிஞ்சிடும்.
ஐயோ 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 ஐயா ஐயோ, அடே அடே தடியா, அடே சொன்னா கேளுடா.
இல்லை. ஏய்.
அடே அது இல்லடா, நீ நினைக்கிற மாதிரி இல்லடா. டேய் நீ நினைக்கிற மாதிரி அது இல்லடா. டேய் சொன்னா கேளுடா. டேய் டேய் அடே சொன்னா கேளுடா. டேய் டேய் ஆ ஐயோ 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 ஐயோ,
என்ன ஆச்சு?
அத மட்டும் கேட்காத, அடிச்சிட்டாங்க.
அடிச்சாங்களா? எங்க அடிச்சாங்க?
அத மட்டும் கேட்காத, ஆயிடுச்சு.
ஏதாவது ஆச்சா? என்ன ஆச்சு?
அத மட்டும் கேட்காத,
காயம் எங்க?
அத மட்டும் கேட்காத.
என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், எங்க அடிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன், என்ன கேட்டாலும் சொல்ல மாட்டேன்.
அண்ணா அண்ணா வாங்கண்ணா. எங்க போகணும்?
பஸ் ஸ்டாண்டுக்கு.
நம்ம ஆட்டோ போலாம் அண்ணா.
நான் ஏற மாட்டேனே.
ஏன்னா ஆப் சார்ஜ் கொடுத்தா போதும்.
பணம் இல்லையா?
பணம் இல்லையா? உனக்கு ஒரு சட்டை, பேண்ட், ஒரு பெட்டி. எந்த பக்கம் போற?
எந்த பக்கம்?
அந்த பக்கம் ஓடிரு. இந்த பக்கம் போனா காலை விட்டு போடா. வந்துட்டாங்க. ஒரு லட்சம் ரூபாய் பரிசு. ஒரு லட்சமா? இந்த படத்தில் காணப்படும் பிரபல ரவுடி ராக்கியை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய். ஐயோ, இந்த பரிசு என்ன கிடைக்கூடாதா?
மகனே.
மகனேவா? எங்க அப்பா போய் அஞ்சாறு வருஷம் ஆச்சு, இப்ப எப்படி வந்தாரு? அப்பா அப்பா, நீங்க எங்க இருக்கீங்க?
இங்கே.
சாமி எங்க இருந்து வரீங்க?
இமயமலையிலிருந்து இப்பதான் வர்றேன்.
ஆ, இமயமலையில இருந்தா? இமயமலையில எல்லாரும் ஏறுவாங்க, நீங்க இறங்கி வந்திருக்கீங்க. சாமி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி. சாமி, உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்ல, என் ஆட்டோ தொழில் ரொம்ப ஆட்டங்கண்டு போச்சு. நீங்க மனசு வச்சா எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அடைக்கும்.
என்ன செய்யணும்?
இந்த பேப்பர்ல இருக்கிற எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அடைக்கும்.
மகனே.
அப்பனே,
ஒரு வேலை செய்.
என்ன வேலை சாமி?
என்னை ஏத்திக்கிட்டு போ சொல்றேன்.
ஒரு லட்சம் ரூபாய் எனக்கு தானே? வாங்க சாமி. சாமி நில்லுங்க, உங்க திருப்பாதம் தரையில படக்கூடாது. சல்பேத்ரா சல்பேத்ரா சல்பேத்ரா. சாமி, கோயிலுக்கு தானே போனோம்?
தீர்த்தசாலைக்கு.
அதுவும் கோயில் தானே வைக்க?
இது வேற தீர்த்தம்.
வேற தீர்த்தமா?
இப்போ நான் சொல்றேன்.
சாமி தெரியாது என்ன?
மகனே மகனே, இந்த இடம்தான், நிறுத்து.
இங்க கோயில் இல்லையே. சாமி, என்ன தீர்த்தம் சாமி?
ஒரு ஃபுல் பாட்டில் விஸ்கி வாங்கிட்டு வா.
ஆ சாமி, அது தீர்த்தம் இல்ல, மருந்து சாமி.
தெரியும், தினமும் ஒரு பாட்டில் குடிக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காரு.
டாக்டர் அவன் என் கையில மட்டும் அவன் கிடைச்சான்னா டிராக்டரை வச்சு ஒரே நசுக்க நசுக்கி போடுவேன். சாமி, ரூபா கொடுங்க சாமி.
ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, நீ வாங்கிட்டு வா, அப்புறம் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன சாமி, உங்களால ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. நான் நிறைய ரூபா வச்சிருக்கேன், நீங்க அப்புறம் கொடுத்தா போதும் சாமி. இப்ப நான் வாங்கிட்டு வந்துடுறேன். சாமி இந்தாங்க சாமி.
ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வா.
சாமி, சக்கரை பொங்கலா வெண்பொங்கலா சாமி?
காலையில கூவுது, அது பேர் என்ன?
விடிஞ்சு கூவுறது ஆ கோழி சாமி.
அந்த பிரியாணி ரெண்டு பொட்டலம் வாங்கிட்டு வா.
ஆ விபச்சாரம் விபச்சாரம், அபச்சாரம் அபச்சாரம் சாமி. நீங்க அதுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது சாமி.
அப்படித்தான் சாப்பிடணும்னு எனக்கு என் சம்சாரம் சொல்லியிருக்கான்.
சம்சாரமா அது? ஆளை கொள்ற மின்சாரம் சாமி. பிரியாணி வாங்க காசு கொடுங்க சாமி.
ஐநூறு ரூபாய் நோட்டா இருக்கு, நீ வாங்கிட்டு வா, அப்புறம் கொடுக்குறேன்.
அதுக்கு என்ன சாமி, உங்களால எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்க போகுது. ஏன்டா நிறைய பணம் இருக்கு, நான் வாங்கிட்டு வந்துடுறேன், அப்புறம் கொடுத்தா போதும்.
மகனே, மயில் வாகனத்தில் இருக்கு.
வாங்க சாமி, மெதுவா வாங்க சாமி, மெதுவா. பையன் சாமி, தீர்த்தம் பிரசாதம் ஒரு இருநூறு, என் மீட்டர் காசு ஒரு நூறு, ஆக மொத்தம் முன்னூறு கொடுத்துட்டு இந்த ராகி கம்நாட்டி அவனை பத்தி ரகசியம் சொல்றோம் நீங்களே சொல்லுங்க சாமி. ஐயோ எவா, நீ வாங்கின சரக்கும் குடுக்கற அடியும் பார்த்தா நீ ராகி கம்நாட்டி தான் இருக்கணும். வாடா போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ம், போலீஸ் ஸ்டேஷனுக்கா கூப்பிடுறேன்.
ஆமாண்டா. ஐயோ பாபு, ஐயோ.